பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமா ஈஸ்வரி முறைச்சு பார்க்குறாங்க. பாக்கிய கிட்ட வந்து எழில உன்னுடைய பாட்டி என்ன முறைச்சு பார்க்குறாங்கடான்னு சொன்னதும், விடுமா அவங்க பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, அவங்களுக்கு இதை தவிர வேற என்ன தெரியும், ஏன் அவருடைய பையன் தப்பு பண்ணுவாரு, அதெல்லாம் தப்பாவே தெரியாது, நீங்க ஏதாவது சின்னதா ஒரு விஷயம் பண்ணிட்டா கூட அது அவங்களுக்கு தப்பா தான் தெரியும், விடுமா இதுக்கெல்லாம் வந்து நீ வரி பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும்டான்றாங்க. அதெல்லாம் விடுமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறத பார்த்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ஈஸ்வரி நேரா போயிட்டு அங்க போறாங்க. கோபி கிட்ட போறாங்க. என்ன குடும்பமோ தெரியல, என்னை பத்தி எந்த அக்கறையுமே கிடையாது, கொஞ்சம் கூட அறிவு கெட்டத்தனமா எல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பொங்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா நம்ம கோபி வராங்க. அம்மா என்னம்மா நடந்ததுன்னு சொன்னதும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்காதாடா, நான் இருக்கேன்னு தெரிஞ்சோ அந்த பழனிசாமி கூட சிரிச்சு பேசுறதும் கையை கொடுத்துக்கிறதும் இதெல்லாம் ஒரு குடும்ப பொம்பளை செய்யற வேலையா இதுன்னு நல்லா கேட்குறாங்க. உடனே கோபி வந்து உங்ககிட்ட நான் பல முறை சொன்னேம்மா, ஆனா நீங்க தான் என் பேச்சை கேட்கல, கடைசியில பாத்தீங்களா இதுதான் அவங்களுடைய நிலைமைன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.